திருப்பரங்குன்றத்தில் கடந்த 12 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பாஜக மூத்த நிர்வாகி திருப்பதி நாராயணன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தமிழக அரசு மேல்முறையீடு செய்திருக்காங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழக அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்து விரோத அரசு என்பதை மீண்டும் ஒரு முறை பலமாக நிரூபித்திருக்கிறது திராவிட மாடல் திமுக அரசு. இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக அவர்களை தாஜா செய்யும் நோக்கில எந்தவித எதிர்ப்புமே இஸ்லாமியர்களிடத்திலிருந்தோ அல்லது மற்றவர்களிடந்தோ வராத நிலையில அரசே நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் அங்க இருக்கக்கூடிய பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக இந்துக்களுடைய உணர்வுகளை மிதிக்கும் வகையில செயல்பட்டிருப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பது என்பதோடு இது போன்ற செயல்களில கவனத்தோடு ஈடுபட்டிருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில அரசுக்கு இருக்கிறது. தீர்ப்பு வந்த பிறகு அதற்கு ஒரு தீர்ப்புக்காகவே 144 தடை உத்தரவை போட்டது இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். காவல்துறையினர் கேட்கும் பொழுது நீங்கள் தீர்ப்புக்கு பிறகு இது போன்ற 144 தடை உத்தரவை போட்டீர்களே என்று கேட்டால் அதனால் என்ன என்கிற சொல்கிற அளவிற்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் காவல்துறையினர். 4.5 வருடங்களாக சட்ட ஒழுங்கு சீர்கேடு என்பது தமிழகத்தில் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமே இது போன்ற காவல்துறை அதிகாரிகள் தான் என்பது புலனாகிறது. இந்த அரசு வேண்டுமென்றே சிறுபான்மையினர் ஓட்டுக்காக வாலாட்டி கொண்டிருக்கிற அரசாகத்தான் செயல்படுகிறதே தவிர இந்துக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை மதித்து நடப்பதில் தவறிவிட்டது என்று நான் கருதுகிறேன். இது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத விஷயம். உறுதியாக இன்றைய தீர்ப்பு அரசாங்கத்திற்கு எதிராக, காவல்துறையினுடைய அலட்சிய போக்கிற்கு எதிராக அமையும் என்று நான் கருதுகிறேன்.
சார், நீதிமன்ற உத்தரவை மாவட்ட நிர்வாகம் அமல்படுத்த ஏன் சார் தயங்குறாங்க?
அதாவது இந்த திருப்பரங்குன்றம் வரலாறு என்பதை நாம் சற்றே திரும்பி பார்க்க வேண்டும். ஏற்கனவே பல வழக்குகள்ல தீர்ப்புகள்ல அந்த திருப்பரங்குன்றத்துல அவங்க அமைந்திருக்கக்கூடிய தர்காவை தவிர வேறு அனைத்து இடமும் கோவிலுக்குத்தான் சொந்தம் என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறியும் கூட அங்கு இந்த தீபத்தை ஏற்றலாம் என்று கிட்டத்தட்ட 50-60 வருடங்களுக்கு முன்பாகவே தீர்ப்பு வந்தும் கூட தொடர்ந்து வேண்டுமென்றே அரசு, அது எந்த அரசாக இருந்தாலும் தொடர்ந்து வேண்டுமென்றே இந்துக்கள் மீது திட்டமிட்ட ரீதியில இந்த காழ்ப்புணர்ச்சியை காட்டி வருகிறது. தவறானது.
மதசார்பற்ற அரசு என்றால் ஒரு மதத்திற்கு எதிராக நடக்கக்கூடாது, ஒரு மதத்திற்கு ஆதரவாகவும் நடக்கக்கூடாது என்பதுதான் பொருள். ஆனால் இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிராக நடக்கிறது. இஸ்லாமியர்கள் அங்கே யாரும் எதிர்க்கவும் இல்லை, தர்காவினர் கூட எதிர்க்கவில்லை. எதிர்க்காத போது இவர்களாகவே வந்து இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றால், ஒரு இடத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்றால் அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை யாரால் ஏற்படும் என்பதை கண்டறிந்து அவர்களை அடக்குவதை விட்டுவிட்டு ஐயோ நீங்க வந்தா அடிப்பாங்க அப்படின்னு சொல்றது என்ன விதமான ஒரு அரசாங்கத்தினுடைய போக்காக இருக்க முடியும் என்று எனக்கு புரியவில்லை. அதனால இதனுடைய வரலாறு புரிந்து இதனுடைய தீர்ப்புகள் என்ன, இது எப்படிப்பட்ட அந்த தர்கா, சிக்கந்தர் தர்கா என்பது என்ன என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அப்படியெல்லாம் இல்லாமல் இதை ஏதோ ஒரு இந்து முஸ்லிம் பிரச்சனையாக கருதுவது தவறானது.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.